Thaiveedu மாத இதழ், Apr 2023. வைகறை தெளியும் ஒளிர் நட்சத்திரம் மு. நித்தியானந்தன். ஆக்கமும் குரலும் நடராஜா சுசீந்திரன். மனிதர்களைப் பற்றிய புறத்தோற்றம், அவர்களின் அகத்தே நிறைந்த சீரிய எண்ணங்கள், அவர்களது சேவைகள், அனுபவங்கள், சுகங்கள், துக்கங்கள், ஏனைய பிறவற்றையும் உணர்வு பூர்வமாக அறிவார்ந்த தளத்தில் அச்சொட்டாக நறுமணம் வீசும் அழகிய சொற்களை அர்த்தமுறக் கோத்து கொடுப்பதில் வல்லவராக திகழ்பவர் மு. நித்தியானந்தன் அவர்கள். புலன்களும் அறிவாற்றலும் ஒத்துழைத்தாலன்றி அறிவு தோன்றாது என்பார் அறிவு எப்படி உருவாகிறது என்று எண்ணித் தேடிய இம்மானுவேல் காண்ட் அவர்கள். வரலாறு, நிலவியல், அரசியல், பொருளியல், நாட்டார் வழக்காறு, மானுடவியல், மக்கள் இலக்கியங்கள், நவீன இலக்கியங்கள், போராட்டங்கள், தியாகங்கள் என்று மலையகமாகும் முழுமையும் பற்றிய மிக பரந்த அறிவும் உணர்வும் தான் மு. நித்தியானந்தன் அவர்களது மேதமைக்கு காரணிகளாக அமைகின்றன. மனுக்குல நாகரிகத்தினதும் பண்பாட்டினதும் மையமாக ஐரோப்பாவை வரித்து காலனிய சுரண்டலுக்கும் பின் பேரினவாத அடக்குமுறைக்கும் ஆளாகிய மக்கள் கூட்டத்தினர் பட்ட துன்பங்களையும் 200 ஆண்டுகளாக மலையக மக்களின் பாதை சமைத்து பயணப்பட்ட வரலாற்றையும் மரணங்களையும் போராட்டங்களையும் எழுச்சிகளையும் பட்ட பாடுகளையும் அவற்றினை பேசும் பாடல்களையும் இலக்கியங்களையும் எழுதிச் செல்கின்ற அறிஞர்களின் பட்டியலில் மு. நித்தியானந்தன் அவர்களது எழுத்துக்கள் ஆய்வில் ஆழ வேரூன்றி தனித்து நிற்கின்றன. அவரது நூல்களில் ஒன்றான மலையகச் சுடர்மணிகள் என்ற நூலினை நான் அண்மையில் வாசித்தேன். மு. நித்தியானந்தனது கூலித்தமிழ் என்ற நூல் நீண்டகால தேடலின் மிகச்சிறந்த அறுவடையாகும். இப்பொழுது இன்றைய சித்திரை பூக்கும் முதற் தினத்தில் பவள விழா காணும் வயதினை எட்டும் மு. நித்தியானந்தன் அவர்களின் 4 புதிய நூல்கள் இம்மாதம் வெளிவரவிருக்கின்றன. 60களிலிருந்து அவ்வப்போதும் அங்கு பல இங்கு பலவாகவும் எழுதப்பட்டவற்றை தொகுத்து வகை பிரித்து நூல்களாக வெளியிட்டிருப்பதை அறிகின்ற போது மகிழ்ச்சி மேலிடுகின்றது. மலையகம் பற்றிய பிரக்ஞையும் மலையகத்தின் எழுத்துக்கள், இலக்கியங்கள், பண்பாட்டு கோலங்கள், மகத்தான மனிதர்கள், அவர்களது தியாகங்கள் இன்ன பிறவற்றை பற்றிய ஆர்வமும் அறிவும் புகலிடத் தமிழர்களுக்கு மத்தியில் பரம்பலடைவதற்கு காரணமாக இருப்பவர் பேராசிரியர் மு. நித்தியானந்தன் அவர்கள். 80களின் இறுதி காலகட்டத்திலிருந்து இலங்கைக்கு வெளியே சமூகம், இலக்கியம், அரசியல் என்று உற்சாகமாக இயங்கிக் கொண்டிருப்பவர் அவர். மலையகத்தின் கொடூரமான கோப்பிக்கால வரலாறு தொடக்கம் அண்மைக்கால போராட்டங்கள் வரை அவற்றோடு தொடர்புடைய மனிதர்களது செயல்களையும் சேவைகளையும் எடுத்துச் சொல்ல அவரால் இலகுவாக முடிகிறது.
மேலே நான் குறிப்பிட்ட கூலித்தமிழ் என்ற அவரது முதல் நூல் துரைத்தன அடக்குமுறையும் கூலித்தமிழும் என்றொரு கட்டுரை அதில் காணப்படுகிறது. அதில் கோப்பி யுகத்தின் கொடுங்கோன்மை பற்றிய பல்வேறு சம்பவங்களையும் எடுத்து காட்டி எழுதப்பட்டிருக்கும் ஒரு தகவல் களஞ்சியம் அந்த ஆய்வுக் கட்டுரை. அந்த கட்டுரையினை எழுதுவதற்கு பெருமளவு நூல்களையும் ஆவணங்களையும் அறிக்கைகளையும் படித்திருக்க வேண்டும் என்பதும், அவை எங்கெங்கே காணப்படுகின்றன என்பதை ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைக்கும் பொழுது மிகப்பெரிய மலைப்பாக இருக்கிறது. உணர்வுடன் படிப்பவை பசுமரத்து ஆணி போல் பதிந்துவிடும் போலும். மேற்சொன்ன அந்த கட்டுரையில்தான் ஒரு தோட்ட தொழிலாளி பெண்ணொருத்தி வேலைக்கு செல்லவில்லை என்பதால் அந்த தோட்டத்து காவல்காரன் ஒருவன் அவளை சுட்டு கொன்றான் என்று முனியம்மா என்றொரு பெண் சாட்சியம் அளிப்பது அதில் எழுதப்பட்டிருக்கிறது. எங்களால் முடிந்தவரை வேலை செய்கிறோம் என்று கருப்பண்ணன் என்கின்ற தொழிலாளி தனக்கு கட்டளையிட்ட தோட்டத்துறையினை பார்த்து பதில் கூறிய வாய் திறந்த காரணத்தால் அத்தொழிலாளியை அடித்தே கொன்றிருக்கிறான் ஒரு தோட்டத்துறை என்பது டொனோவன் மோல்ட்ரிச் அவர்களின் பிட்டபெரி பாண்டேஜ் நூலில் இருப்பதாக அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிந்தது சவரத் தொழில்தான், அதற்காகவே நான் கங்காணியால் இங்கே கூட்டி வரப்பட்டேன் என்று தன் இயலாமையை கூறியதற்காக ஒரு தொழிலாளிக்கு ஒரு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டதும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹிட்லரின் ஆட்சியில் நாசிகள் தமது நாட்டிலும் தாம் கைப்பற்றிய நாடுகளிலும் யூத இனத்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரையும் பிரமாண்டமான சிறைச்சாலைகளில், வதை முகாம்களில் அவர்கள் கொல்லப்படும் வரை வைத்திருந்தார்கள். அவ்வாறான சிறைச்சாலைகளில், வதை முகாம்களில் வேலை வேலை மட்டுமே விடுதலை செய்யும் ஆர்பைட் மாக்ட் ஃப்ரை என்ற வாசகமே காணப்படும். அக்காலத்து தோட்ட லயங்கள் நாசிகளின் இந்த முகாம்களுடன் சிறைச்சாலைகளுடன் சரியாகவே ஒப்பிடுகின்றார் மு. நித்தியானந்தன் அவர்கள். செக் நாட்டில் இருக்கிற திரேசியன் நகரத்தில் நாசிகளின் மாபெரும் சிறைச்சாலைக்கு நானும் அவரும் சென்றிருக்கிறோம். அங்கும் மற்றும் பிராக் நகரிலும் இருந்த யூத மக்களின் பாடுகள், வதைகள், அவலங்கள், மரணங்கள் பற்றிய காட்சி சாலைகளை பார்த்திருக்கிறோம். அங்கே ஓவியங்களை பார்த்தோம். அவை குழந்தைகளால், பிஞ்சுகளால், பிஞ்சு கரங்களால் முகாமில் இருந்த குறுகிய காலத்தில் கீறப்பட்டவை. அவர்கள் யாரும் உயிர் தப்பவில்லை. காலனித்துவ துரைத்தனத்து அடக்குமுறைக்கு தாக்கு பிடிக்க முடியாத பலமற்ற மனிதர்களின் ஆயுதமாக தோட்டங்களை விட்டு ஓடிவிடுவதுதான் ஒரே ஒரு தேர்வாக இருந்திருக்கிறது. இப்படி ஓடுவதை தடுக்க காலனித்துவம் இயற்றிய சட்டங்களும் கூட அவர்களது அடிமை சுரண்டலுக்கு வாய்ப்பாகவே இருந்திருக்கின்றன. தோட்டங்களின் கொடுமை தாங்காது கோப்பி தோட்டங்களை விட்டு ஓடிவிட்டார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் ஆயிரக்கணக்கில் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமாய் மலையகத்தின் சிறைச்சாலைகளை நிறைத்திருக்கிறார்கள்.
இந்த செய்திகள் எல்லாம் அடிமை முறை ஒழிக்கப்படுவதற்கு முன்னர் அமெரிக்காவிலே கருப்பின மக்களுக்கு நடந்தவற்றையே எமக்கு இன்றும் ஞாபகமூட்டுகின்றன. இந்த 4 நூல்களில் மலையகச் சுடர்மணிகள் என்றொரு நூலும் வெளிவந்திருக்கின்றது. அண்மையில் காலமான இலங்கையின் கல்வியற் சிந்தனையாளர் பேராசிரியர் சோ. சந்திரசேகரம் அவர்கள் முதற்கொண்டு தோட்டத்து குழந்தைகளின் படிப்பிற்காக பாரதி பெயரில் கல்லூரி அமைத்த பாரதி ராமசாமி அவர்களின் துயர வாழ்வும் தூய சேவையும் மற்றும் தான் பெறும் சொற்ப சம்பளத்தில் மாதா மாதம் கழித்து கொள்ளுமாறு முற்பணம் பெற்று கதைக்கனிகள் என்ற இலக்கிய நூலை வெளியிட்ட பத்திரிகையாளர் கார்மேகம், இன்னும் மலையகத்தில் முதன் முதலில் தொழிற்சங்கம் நிர்மாணித்தவரும் 1947 தான் இறக்கும் வரை மலையக மக்களின் துயர் நீக்க உழைத்த பத்திரிகையாளருமான தேசபக்தன் கோ. நடேசையர், மலையக அடையாள அரசியலின் தனிநாயகன் பெ. சந்திரசேகரம், இளவயதில் காலமாகிவிட்ட முற்போக்கு ஆய்வாளர் லெனின் மதிவானம், கோகிலம் சுப்பையா என்று பெரிய பெரிய ஆளுமைகளை பற்றி எங்களுக்கு அறியத் தருகின்றார். இந்த நூலில் கோகிலம் சுப்பையா அவர்களின் பல்துறை ஆளுமையும் வரலாறும் விமர்சனங்களோடு அழகுற எடுத்தியம்பப்படுகிறது. கோகிலம் சுப்பையா அவர்கள் தூரத்து பச்சை என்ற ஒரு நாவலை எழுதிய எழுத்தாளர் என்பதற்கு அப்பால் அறியப்படாதிருந்த அவரை பற்றிய இதில் வரும் கட்டுரை ஒரு தனி நூலாகவே அமையக்கூடிய அளவு நீண்டது. கமில் சிவலபில் என்ற செக் நாட்டு தமிழறிஞர் ராகுல சங்கிருத்தியாயனின் வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை மொழிபெயர்த்து வெளியிட்ட கண முத்தையா மற்றும் ஆங்கில எழுத்தாளரும் கவிஞரும் சென்னை அரச சேவை தலைமைச் செயலாளராக இருந்த செட்டூர் தோமு சிதம்பர ரகுநாதன் போன்றவர்களோடு அவருக்கிருந்த அறிவார்ந்த நட்புக்கள், அவரது சங்க இலக்கிய மொழிபெயர்ப்புகள் போன்ற அரிய தகவல்களை அள்ளிச் சொருகின்றார் இந்த நூலில் மு. நித்தியானந்தன் அவர்கள். இலங்கையில் 80களின் இறுதி காலகட்ட பகுதியில் நல்லூரில் அப்போதைய விரிவுரையாளர் மு. நித்தியானந்தன் அவர்களை தற்செயலாக அவர்களது நல்லூரடி வீட்டில் முதன் முதலில் சந்தித்தேன். அப்போது செங்கையாளியான் எழுதிய வாடைக்காற்று என்ற நாவல் வெளிவந்து அது நெடுந்தீவு மக்களை அவமதிக்கிறது என்று குற்றஞ்சாட்டப்பட்டு எழுத்தாளர்களுக்கு மத்தியில் கருத்தாடல்கள் இடம்பெற்று கொண்டிருந்த ஒரு காலை. அப்போது வெறும் உணர்ச்சியிலேயே விடயங்களை அணுகும் மாணவ பருவம் என்னது. அந்த நேரடி சந்திப்பில் நித்தியானந்தன் அவர்களது யதார்த்தபூர்வமான கருத்துக்கள் அன்று என்னை மிகவும் அதிசயிக்கவும் சிந்திக்கவும் தூண்டியிருக்கின்றன. ஆனால் வெங்கட் சாமிநாதன் அவர்கள் சொல்வனம் இணைய சஞ்சிகையில் வேடிக்கையாக எனக்கு எழுதியது போன்று 1951 ஒரிசாவுக்கு நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தபோது சாம்பலூர் பொதுக்கூட்டத்தில் உங்கள் காருக்கு அருகில் நான் நின்றிருந்தேனே, நினைவிருக்கிறதா என்று நேருவை கேட்டால் அவர் என்ன சொல்வார் பாவம் என்றவாறு நான் சந்தித்த அந்த சந்திப்பு நித்தி அவர்களுக்கு மறந்துவிட்டிருந்தது.
1980களின் நடுப்பகுதியிலிருந்து ஜேர்மன் மொழி புகலிடங்கள் பற்றி நான் அறிந்து கொண்டிருந்தேன். 1988களில் இருந்து இலக்கிய சந்திப்பு என்ற ஒரு தொடர் நிகழ்வு ஜேர்மனியில் ஆரம்பமாகி 3 மாதங்களுக்கு ஒரு முறையாக நடந்து கொண்டிருந்தது. 1989ஆம் ஆண்டு மே மாதம் புதுமை என்ற சிற்றிதழின் ஆசிரியர் குழுவினைச் சேர்ந்த நண்பர் பாரதிதாசன் உள்ளிட்ட பலர் நடத்திய 5வது இலக்கிய சந்திப்பில் நான் புகலிட இலக்கியங்கள் எக்ஸைல் லிட்ரேச்சர் பற்றி பேசுவதாக ஏற்பாடு. இத்தலைப்பில் நான் பேசுவதற்கு உதவியாக நித்தி அவர்களிடமிருந்து எதிர்பாராத வகையில் ஒரு கடிதம் கிடைத்தது. அக்கடிதத்தில் நிறைவான உதவி குறிப்புகளும் நான் எனது எண்ணங்களை வளர்த்துச் செல்ல வேண்டியவர்களை தூண்டும் கேள்விகளும் வரைவிலக்கணம் வரையறை செய்து கொள்ள வேண்டிய பதங்களும் கூட ஒரு ஆய்வு மாணவனை வழிநடத்தக்கூடிய பேராசிரியரிடமிருந்து கிடைக்கும் வழிகாட்டியாக அவை இருந்தன. இக்கடிதமே எங்களது கெட்டியான உறவிற்கு முதல் மூலமாக அமைந்தது. 1989ஆம் ஆண்டின் இறுதியில் பெர்லினில் நடைபெற்ற 6வது இலக்கிய சந்திப்பில் நித்யானந்தன் அவர்கள் மலையக மக்கள் அங்கும் இங்கும் என்ற தலைப்பில் ஆற்றிய உரை மிக புகழ்பெற்றது. இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்த மலையக மக்கள் பற்றிய தமிழின் தலை சிறந்த பேச்சுக்களில் ஒன்றாக அது இன்றும் இருக்கின்றது. தமிழுலக புகலிடப் பரப்பில் அவரது வழிகாட்டலிலும் பங்களிப்பிலும் நடைபெற்ற மிகவும் ஆக்கபூர்வமான இலக்கிய அரசியல் நிகழ்ச்சிகள், புத்தக வெளியீடுகள், நூலாக்கங்கள், விமர்சன அரங்குகள், மேடைகள், ஊடகத்துறைசார் ஆக்கங்கள் என்று பலவற்றை குறிப்பிட்டுச் சொல்லலாம். குறிப்பாக இலங்கை மலையகத்தின் மக்கள், வரலாறு, அரசியல், இலக்கியம், போராட்டம் இன்ன பிறவற்றை பிரஜைபூர்வமாக முன்னெடுத்துச் செல்பவராக அவர் இன்றும் இருந்து வருகின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் அவரை வாழ்த்துவதில் நான் மிகுந்த பெருமை கொள்கிறேன். வணக்கம்.